ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Singer M three three zero ஃபைவ்ங்கிற ஒரு மாடல் எலக்ட்ரிக் சூயிங் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் வீடு கிட்ட உள்ள சின்ன ஷோரூமில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு நான் வாங்கியிருந்தேன். ஆன்லைனில் வந்து இதை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து யூடியூப் பார்த்தே நீங்கள் எல்லாமே கற்றுக்குருவீங்க. அவ்வளோ சப்போர்ட் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறது பெஸ்ட்டு. இல்லை உங்களுக்கு நிறைய சப்போர்ட் தேவை, டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணணும்னா நீங்கள் கடையில் போய் வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ இதில் ஆப்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. மேலே ப்ளூ கலர் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கீழே ப்ளூ ப்ளூவில் உள்ள எந்த டிசைனுமே இந்த டாட்டுக்கு ஆப்போசிட்டில் வச்சோன்னா அந்த டிசைன் வருங்க. இதே பிளாக்ல செலக்ட் பண்ணோம் அப்படின்னா கீழே பிளாக்ல உள்ள டிசைன் எல்லாமே வரும். இந்த மிஷினில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த ஸ்டிச்சோட வித்தை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய மிஷினில் லென்த் மட்டும் தான் இருக்கும், இதில் வித்தும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். டென்ஷன் வந்து எப்போயுமே ஃபோரில் தாங்க இருக்கணும். ஆட்டோமேட்டிக் நீடில் த்ரெட்டர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பண்ண வர மாட்டேங்குது. ஸோ அது இது உள்ள இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதில் பாபின் வைன் பண்ணுறதுக்கும் நீடில் எப்படி கொண்டு போகணுங்கிறதுக்கு எல்லாமே அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக கொடுத்துருக்காங்க. நமக்கு பிகினர்ஸாக இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் புரியிறதுக்கு. ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணாலே உங்களுக்கு நல்லா வந்துருங்க. இந்த சைடில் ஒரு ஹூக் இருக்கும், அந்த க ஹேண்டில் வந்து கொஞ்சம் திருப்பினோன்னா அந்த ஹூக் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே மாட்டி கீழே கொண்டு போனோன்னா நமக்கு ஈஸியாக நம்ம த்ரெட் வந்து போட்டுக்கிறலாம். சைடில் பவர் சோர்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பெடலுக்கும் நம்ம மெயின் சோர்ஸுக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதோட மாடல் ரொம்ப அழகாக அந்த கலர் தாங்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. கீழே பாபின் கேஸ் வைக்கிறதுலாம் எப்போயுமே நம்ம பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஸோ ஃபுட் ப்ரெஷர் வந்து ரொம்ப அவ்வளோ ஸ்பீடாலாம் போகலைங்க. நம்ம வீட்டில் தைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் சிஸ்ஸர், இன்ஸ்டேப், த்ரெட்டெல்லாம் இதெல்லாம் ஃப்ரீயாகவே வருது இந்த மிஷினோட. ஸோ நிறைய ஃபுட்ஸும் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த ஓர் அடிக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. யூசர் மேனுவலும் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.